بسم الله الرحمن الرحيم. قل يا عبادي الذين أسرفوا على أنفسهم. நாயகமே, தாங்கள் கூறுங்கள், தங்களின் மீது வரம்பு மீறிவிட்ட என்னுடைய அடியார்களே, லா தக்னதூ மிர் ரஹ்மத்தில்லா, அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தை விட்டும் நீங்கள் நிராசையடைந்து விடாதீர்கள். இன்னல்லாஹ யக்ஃபிரு துனூப ஜமீஆ, நிச்சயமாக அல்லாஹ் எல்லா பாவங்களையும் மன்னிப்பான். அல்லாஹ் மன்னிக்கக்கூடியவன். இன்னஹு ஹுவல் கஃபூருர் ரஹீம், நிச்சயமாக அந்த அல்லாஹ் அவன் மன்னிப்பவனாகவும் மகா கிருபை கொண்டவனாகவும் இருக்கின்றான். வஅனீபூ இலா ரப்பிக்கும், உங்களுடைய இறைவனின் பக்கமாக நீங்கள் திரும்பி, வஅஸ்லிமூ லஹு, அவனுக்கு முழுமையாக நீங்கள் வழிபடுங்கள். மின் கப்லி அன் யாத்தியக்குமுல் அதாப், வேதனை உங்களுக்கு வருவதற்கு முன்னால். வேதனை வந்துவிட்டால் பிறகு நீங்கள் சும்மலா துன்சரூன், நீங்கள் உதவி செய்யப்பட மாட்டீர்கள். வத்தபியூ அஹ்ஸன மா உன்சில இலைக்கும் மின் ரப்பிக்கும் மின் கப்லி அன் யாத்தியக்குமுல் அதாபு பக்தத்தன் வ அன்தும் லா தஷ்உரூன். நீங்கள் உணராத நிலையிலே திடீரென்று வேதனை உங்களுக்கு வருவதற்கு முன்னால் உங்களுடைய இறைவனிடத்திலே இருந்து உங்களுக்கு அருளப்பட்டதில் அழகானவற்றை நீங்கள் பின்பற்றுங்கள். அல்லாஹ்வால எவ்வளவோ நல்ல விஷயங்கள் இந்த மனித சமுதாயத்துக்காக வேண்டி சொல்லப்பட்டு இருக்கிறது. அந்த நல்ல விஷயங்களை நாம உணராம திடீரென்று அல்லாஹ்வுடைய வேதனை வருவதற்கு முன்னால் பின்பற்றும்படியாக அல்லாஹ் தஆலா சொல்லுகிறான். அன் தகூல நஃப்ஸுன் யா ஹஸ்ரதா அலா மா ஃபர்ரத்து ஃபீ ஜன்பில்லாஹ், அல்லாஹ்வுடைய கடமைகளிலே நான் குறை செய்ததின் மீது கை சேதமே. வயின் குன்து லமின சாஹிரீன், பரிகாசம் செய்யக்கூடியவர்களில் நான் இருந்ததின் மீது கை சேதமே என்று மனிதர்கள் கூறாமல் இருப்பதற்காக நீங்கள் அல்லாஹ்வால் அருளப்பட்டதில் அழகானவற்றை பின்பற்றுங்கள். அல்லது அவ் தகூல லவ் அன்னல்லாஹ ஹதானி லகுன்து மினல் முத்தகீன், அல்லாஹ் எனக்கு நேர்வழி காட்டியிருந்தால் நான் தக்வா உள்ளவனாக ஆகியிருப்பேனே என்று நீங்கள் நாளைக்கு மறுமையிலே கூறாமல் இருப்பதற்காக அழகானவற்றை பின்பற்றுங்கள். அல்லாஹ் எது கொடுத்தானோ அதுல நல்ல விஷயங்கள் எவ்வளவோ இருக்கு, அதை நீங்க பின்பற்றுங்கள்.
அல்லது அவ் தகூல ஹீன தரல் அதாப், வேதனையை நீங்கள் பார்க்கின்ற நேரத்திலே, லவ் அன்னலி கர்ரத்தன், துனியாவிலே மறுபடியும் போவதற்கு எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைத்தால், லவ் அன்னலி கர்ரா, ஒரே ஒரு வாய்ப்பு கிடைத்தால், ஃபகூன மினல் முஹ்சினீன், நல்லவனாக யோக்கியமானவனாக நான் இருப்பேன் என்று நீங்கள் கூறாமல் இருப்பதற்காக மறுமையில நீங்க இப்பயே நல்லதை செய்யுங்க அப்படின்னு அல்லாஹ் தஆலா கூறுகிறான். இப்படியெல்லாம் அவன் சொல்லுவான். அப்ப அந்த நேரத்தில் மறுமையில அவனுக்கு பதில் சொல்லப்படும். பலா கத் ஜாஅத்துக ஆயாத்தி, என்னுடைய ஆயத்துகள் எல்லாம் உன்னிடத்தில் வந்ததப்பா. ஃபகத்தப்த பிஹா, அதை நீ பொய்ப்பிச்ச. வஸ்தக்பர்த, நீ பெருமை அடித்த. வகுந்த மினல் காஃபிரீன், நீ நிராகரிக்கக்கூடியவர்களில் ஒருவனாக இருந்தாய் என்று அவனிடத்தில் கூறப்படும் அப்படின்னு அல்லாஹ் தஆலா கூறுகிறான். அதாவது அடியார்களிடத்திலே அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த ஆயத்துகளிலே அல்லாஹ் என்ன உபதேசம் செய்கின்றான் அப்படின்னு சொன்னா, நீ எவ்வளோ பெரிய பாவியாக இருந்தாலும் சரி, அல்லாஹ் இருக்கிறானே அவனுடைய ரஹ்மத்து ரொம்ப பெருசு. அதனால நீ என்னுடைய பாவங்களை எல்லாம் அல்லாஹ் மன்னிப்பானா அப்படின்னு எண்ணாத, அல்லாஹ் கிட்ட மன்னிப்பு கேளு, நிராசை அடையாத. லா தக்னத்து மிர் ரஹ்மத்தில்லா, அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தை விட்டு நீ நிராசை அடையாத. அல்லாஹ் இருக்கிறானே எல்லா பாவங்களையும் மன்னிக்கக்கூடியவன், நீ மன்னிப்பு கேளு, அல்லாஹ் மன்னிப்பான் அப்படின்னு அல்லாஹ் சொல்லிவிட்டு அல்லாஹ் என்ன சொல்றான்? அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டவனாக வாழு. அல்லாஹ் உனக்கு கொடுத்ததுல நல்ல விஷயங்கள் எவ்வளவோ சொல்லப்பட்டிருக்கிறது, அதையெல்லாம் பின்பற்றி வாழுவதற்கு முயற்சி செய். இல்லைன்னா நாளைக்கு மறுமையில நீ என்ன செய்வ? அல்லாஹ் எனக்கு கொடுத்த கடமைகள்ல நான் குறை செய்துட்டேனே, நான் பரிகாசம் செய்யக்கூடியவர்களிலே ஆகிட்டேனே அப்படின்னு நாளைக்கு நீ கை சேதப்படுவ. அல்லாஹ் எனக்கு ஹிதாயத்து கொடுத்திருந்தா நான் தக்குவாதாரியா இருந்திருப்பேனே அப்படின்னு கை சேதப்படுவ. அல்லாஹ்வுடைய வேதனையை கண்ணால பார்த்ததுக்கு அப்புறமேல உலகத்துல மறுபடியும் போறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சா நான் நல்லவனா வாழ்ந்துட்டு வருவேனே அப்படின்னு நீ அங்க சொல்லுவ. அதனால இப்படி எல்லாம் சொல்றதுக்கு முன்னால உலகத்துல அல்லாஹ் உனக்கு வாழ்றதுக்கு வாய்ப்பு கொடுத்துருக்கான். அல்லாஹ் உனக்கு கொடுத்ததுல நல்ல விஷயங்களை நீ பின்பற்றி வாழு. அப்படி இல்லைன்னா நாளைக்கு மறுமையிலே சொல்லப்படும், பலா கதுஜாத்துகா ஆயாத்தி, என்னுடைய ஆயத்தெல்லாம் உங்ககிட்ட வந்துருச்சுப்பா, நீ தான் அதை ஏற்றுக்கல, நீ உலகத்தில் அதை பொய்யாக்கணும், அதையெல்லாம் நீ ஏற்றுக்கல. ஃபகஸ்ஸப்த பிஹா, அதை நீ பொய்யாக்கினாய், பெருமை அடித்தாய், வஸ்தக்பர்த, பெருமை அடித்தாய், வகுந்த மினல் காஃபிரின், காஃபிராக இருந்தாய், நிராகரிக்கக்கூடியவனாக இருந்தாய். இங்கே வந்து புலம்பி என்ன பிரயோஜனம்? எதை சரி பண்ணணுமோ அதை அங்கேயே சரி பண்ணிட்டு வரணும். இங்கே வந்து புலம்பி ஒரு பிரயோஜனமும் கிடையாது. அதே மாதிரி தான் அல்லாஹ் தாலா நாளைக்கு மறுமையில் சொல்லுவான். இதை தான் அல்லாஹ் தாலா இந்த ஆயத்துகளிலே அல்லாஹ் பேசுகின்றான். இந்த ஆயத்துகளுக்கு சில பல விளக்கங்கள் சொல்ல வேண்டும். இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு பார்க்கலாம். சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி, சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திக, நஷ்ஹது.